இப்போ நாங்கள் வந்து புது ஃப்ராக் வாங்கியிருக்கோம். புது ஃப்ராக் வந்து நாங்கள் இப்போ செக் பண்ண போகிறோம். பார்த்துக்குங்க, இதான் அந்த புது ஃப்ராக்கு எப்படி இருக்குது பார்த்துக்குங்க. இப்போ நாங்கள் இதை செக் பண்ணி பார்க்க போகிறோம். போடு. அந்த புது ஃப்ராக்கை செக் பண்ணிகிட்ருக்காரு. இந்த ஆங்கலர்ஸ் யூஸ் பண்ணுற ஃப்ராக் எல்லாமே ஹேண்ட்மேட் ஃப்ராக் தான். உங்களுக்கு ஃப்ராக் வேணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். அலை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வேறு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இங்கேயும் அலை அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் விடாமல் ட்ரை பண்ணுறோம். கடலால் கூட தோத்துரும் போல், அந்த மாதிரி அலை அடிக்குதுங்க. இருந்தாலும் இந்த ஆங்கிலர் விடாத ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு மீனை ஹூக் பண்ணிட்டார். இப்போ அந்த மீனை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்ல ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே வரும். நல்ல சைஸ் இது. இந்த அலையிலையும் ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த மீனை இவர் ஹூக் பண்ணியிருக்காரு. மொதல் ஃபிஷ்ஷை ஹூக் பண்ணியிருக்காரு இவர். பாருங்கள், அந்த ஃபிஷ்ஷை பாருங்கள். அந்த நியூ ஃப்ராக்கை செக் பண்ணி இப்போ அந்த நியூ ஃப்ராக்கில் அடித்த மீன் தான் இது. ஹேண்ட்மேடு ஃப்ராக்கு பாருங்கள், நல்லா ஹூக் பண்ணியிருக்காரு பாருங்கள். செகண்ட் ஃபிஷ்ஷை ஹூக் பண்ணுறாரு பாருங்கள். ரெண்டாவது ஃபிஷ்ஷை ஹூக் பண்ணிட்டாரு. இது ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே வரும். இதுவும் நல்லா லாக்கு பாருங்கள். இதுவும் நல்லா லாக் ஆகிருக்கு. ரெண்டாவது ஃபிஷ்ஷு இதுவும் பாருங்கள், நல்லா லாக் ஆகிருக்கு.
ரெண்டு ஃபிஷ்ஷு ஹூக் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷையும் ஹூக் பண்ணிட்டாரு. இந்த அலையிலையும் அவர் விடவே இல்லை. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் தொடர்ந்து ஹூக் பண்ணிக்கிட்டே இருக்கார். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷு ஹூக் பண்ணதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இதுவும் சேம் தான், அதே ஹாஃப் கேஜி தான் வரும். பாருங்கள், இதுவும் நல்ல ஹூக் ஆகிருக்கு. பாருங்கள், நல்ல ஹூக் ஆகிருக்கு பாருங்கள்.